மேடம், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிச்சு மேடம்.
இந்த வாரத்தில் லோன் வந்துருமா சார்?
லோன் சேங்ஷன் ஆயிடுச்சு. இந்த வாரத்தில் லோன் வந்துடும். நாமினி சைன் பண்ணணும். நாமினி யார்?
அம்மா சைன் போடுங்க.
ஆ சரிம்மா, கொடுங்க சார்.
இந்தாம்மா.
தரையில சைன் போடுவாங்க, போய் டேபிள் எடுத்துட்டு வா போ.
ஆ, டேபிள் கிடைக்கலம்மா.
ஒரு டேபிள் எடுத்துன்னு வர தெரியல குனி. அம்மா இப்போ போடுங்க.
ஆ சரி, இந்தாங்க சார்.
ஏய் ஏஞ்சி பேங்க நில்லு.
மேடம், பேசின மாதிரி என் 20% கமிஷன் கொடுத்துருங்க மேடம்.
அதெல்லாம் கொடுத்துடலாம் சார். வந்தவங்களுக்கு குடிக்க தண்ணி கொடுக்க தெரியாதா? போய் கொண்டு வா போ.
சரிம்மா, இந்தாங்க சார். Sorry sir.
உன்னை ஒரு தண்ணி கொடுக்க தெரியாது உனக்கு.
நல்லா ரெண்டு போடுமா அவனுக்கு.
அம்மா, யாருன்னா தெரிஞ்சு பண்ணுவாங்களாம்மா?
இவனுக்கு இதே வேலை தான், நாலு போட்டாதான் இவன் அடங்குவான்.
அதுக்குன்னு வீட்டில் வேலை செய்யணும் இப்படி அடிப்பீங்க?
யோ, அவன் வேலைக்காரன் இல்லையா, என் வீட்டுக்காரன்.
என்ன பாவம் பண்ணி புட்டேன், மாப்பிள்ளையா வாக்கப்பட்டேன், பாவி நானும் ஆனா பிறந்த பாவமா.
என்ன தம்பி, சின்ன மாப்பிள்ளையா?
ஆமா சார்.
You carry on.